அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். முத்து விளைகின்ற மூன்று கடல் சூழ்ந்திருக்கும் தென்னகத்தில் அன்றும் இன்றும் என்றும் இளமை மாறாத என் முத்தமிழே, முதற் தமிழே, மூத்த தமிழே, செந்தமிழே, பைந்தமிழே, நறுந்தமிழே, நற்றமிழே, இசைத்தமிழே, நாடகத்தமிழே, நாட்டியத்தமிழே, மானே, மரகதமே, தேனே, திகட்டாத திரவியமே, தாயே என் தமிழே என்று தமிழன்னையை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு பெண் ஏன் அடிமையானாள். நீங்கள் நினைக்கலாம், ஒரு ஆணாகிய நான் ஏன் பெண் அடிமையானாள் என்ற தலைப்பை எடுத்துக்கொண்டேன் என்று. என் தாயாரை பற்றியும் என் சகோதரியை பற்றியும் சிறிது சிந்தித்தேன். அதனால் தான் இந்த தலைப்பை நான் எடுத்துக்கொண்டேன். பெண் அடிமை ஒழிந்து விட்டதா? இல்லை, இன்றளவும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. முதலில் நான் உங்களிடம் ஒரு முறை ஒரு கேள்வி எழுப்புகிறேன். பெண் அடிமை என்றால் என்ன? எந்த இடத்தில் ஒரு பெண்ணின் சுதந்திரம் பறிபோனதோ அன்றே பெண் அடிமையாக்கப்பட்டாள். அதாவது ஒரு பெண் தன் சுதந்திரத்தை இழந்தால் அவள்தான் அவள் அடிமையாகிறாள். இதுவே இந்த தலைப்பை முன்னெடுக்க தூண்டியது. தனது பிறப்பில் இருந்தே அடிமையாக்கப்படுகிறாள் பெண். பெண் இயற்கையால் அடிமையா? இல்லை, சமூகத்தால் அடிமையாக்கப்பட்டாள். ஆம். முதலாவதாக கற்பு. ஆண் பெண் இருவருக்கும் சமமானது. ஆனால் பெண்களுக்கு மட்டுமே வலியுறுத்தப்படுகிறது. ஆணுக்கு ஒரு நியாயம், பெண்ணுக்கு ஒரு நியாயம். கற்பு பெண்களின் வாழ்க்கையை அழகாக்கும் என்று நினைக்கிறோம். அது வாழ்க்கையை அடிமையாக்குகிறது. ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமான கற்ப கற்பு முறை அல்லவா? பிறகு ஏன் பெண் மட்டும் சமூகத்தில் மிகவும் பெரும் அவதிகளை சந்திக்க வேண்டியிருக்கிறது? இதை மாற்ற வேண்டுமென்றால் ஆணும் பெண்ணும் சமமான நிலை என்ற என்று மாற வேண்டும். பெண்கள் திருமணமான பிறகுதான் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று நினைக்கிறோம். ஆனால் அது கிடையாது. ஐயா, நீங்கள் அறியாதது ஒன்றுமில்லை. ஆண் பெண் இருவருமே ஆண் பெண் இருவருக்கும் இடையே உள்ள வாழ்க்கை தான் திருமணம். அதனை தெய்வீகம் என்று நினைத்து இன்றளவும் பெண்கள் ஆணுக்கு அடிமையாக மட்டுமே இருக்கிறார்கள். திருமணமான பிறகு தன்னுடைய கணவன் மீது கொண்ட பற்றினால் ஆண் ஆண் சொன்ன சொற்களை எல்லாம் கேட்டு பெண் அடிமையாக வாழ்கிறாள். இந்த சமூகத்தில் முன்பு முன்பு ஒரு காலத்தில் மறுமணம் என்று ஒன்று இருந்தது. ஒரு திருமணமான ஆண் இறந்துவிட்டால் ஒரு பெண் வேறொரு திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படி என்ற நிலை இல்லாமல் இன்றள இன்று அந்த ஒரு விதி இருக்கு, இயல்பாகவே இருக்கிறது. ஆனால் முன் முன்பு காலத்தில் அப்படி ஒரு விஷயம் தவிர்க்கப்பட்டிருந்தது. இவை அனைத்தும் பெண் எவ்வாறு அடிமையாகிறாள் என்பதை காட்டுகிறது. இவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் கூட இன்றளவும் பெண் அடிமை என நிரூபி நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். மூன்று நிலைகளில் மட்டுமே பெண்கள் அடிமையாகிறார்கள். தந்தையின் கட்டுப்பாட்டில், கணவனின் கட்டுப்பாட்டில், மகனின் கட்டுப்பாட்டில். பெண்கள் தங்களது மூட நம்பிக்கைகளை மூட நம்பிக்கைகள் அடி மூட நம்பிக்கைகளால் மட்டுமே அடிமைப்படுகின்றனர். அதனால் கல்வியை வளர்த்து அடிமையை தகர்க்க வேண்டும். இன்றளவும் ஆணாதிக்கம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள். முதல் மேடை.